தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு போராட்டத்தை எப்படி ஜல்லிக்கட்டுக்கு
கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி kumbakonam மகாமக குளக்கரையில் 1000 பேர் திரண்டு மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். 12/2/2024 மாலை 6 மணி அளவில் நடைபெற்ற இந்த போராட்டம் திமுக ஆட்சிக்கு வரும் முன் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைப்போம் என கூறியதை நினைவூட்டும் வகையில் நடைபெற்றது. மனித சங்கிலி போராட்டத்திற்கு ஒருங்கிணைப்பாளர் மா.க. ஸ்டாலின் தலைமை தாங்கினார். இந்த போராட்டத்தை தஞ்சை முன்னாள் எம்எல்ஏ அமமுக மாவட்ட செயலாளர் ரங்கசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இந்த மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தில் பாமக, விசிக, பிஜேபி, இந்து மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, விடுதலை தமிழ் புலிகள் கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சி, வணிகர் சங்கங்கள், வழக்கறிஞர் சங்கம், வர்த்தகர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்று இந்த போராட்டத்தில் தமிழக அரசை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து இந்த போராட்டத்தின் நிறைவாக பல்வேறு கட்சிகளின் நிர்வாகிகள் பேசுகையில், விரைவில் அறிவிக்க தமிழக அரசு தவறும் பட்சத்தில் பெரிய போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தனர். இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ், தேமுதிக உள்ளிட்ட பிற கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் கட்சியினரும் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். விரைவில் kumbakonam மாவட்டம் உதயமாகும் என kumbakonam மக்கள் எதிர்பார்க்கின்றனர்.
மூத்த அரசியல்வாதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் அன்பிற்கினிய அண்ணன் என்ற விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் இயக்கத்தினை சார்ந்த அவர்களையும், சமத்துவ மக்கள் கட்சியினுடைய குழந்தை நேரு அண்ணா காய்கறி மார்க்கெட்டை சார்ந்த சகோதரர்களையும், பத்திரிகையாளர்களையும், பெரியார் பேரையும், பொது மக்களையும், யாருடைய இயக்கத்தின் பேரை விடுபட்டிருந்தாலும் அதையும் பொருட்படுத்தாமல் மன்னித்து விடுமாறு கேட்டுக்கொண்டு, இந்த போராட்டத்துக்கு வருகை தருகின்ற அனைவரையும் போராட்ட குழுவின் சார்பில் வருகை வருகை என வரவேற்று ஒரு சில கருத்துக்களை மட்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கும்பகோணத்தை தலைநகராக்காமல் பக்கத்தில் உள்ள மயிலாடுதுறையை மாவட்டம் அறிவித்தது எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அறிவிக்க வேண்டும் என
அமைக்க வேண்டும் என்ற ஏகோபித்த கும்பகோணத்தை உள்ளடக்கிய அனைத்து வட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்களுடைய ஒட்டுமொத்த கருத்தின்.
ஏ, மாவட்டம் நிற்கிறாப்ல.
சவுண்டு போடாதீங்க.
திருப்புற நிற்கிறீங்க. உங்களை வீடியோ தெரியாம வண்டியில பிரேக். வாங்க வாங்க. போதுமா? போதும் போதும் போதும். இந்த லைவ் வீடியோ நன்றியா.
அவமதிக்காதே.
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
ஆளாகாதே, ஆளாகாதே.
ஆளாக்காதே, ஆளாக்காதே.
குழந்தை மக்களின் கோபத்திற்கு
மக்களின் கோபத்திற்கு
தமிழக அரசே ஆளாகாதே.
தமிழக அரசு ஆளாகாதே.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது.
போராட்டம் இது போராட்டம். குழந்தை மக்கள் கூடி நடத்தும் போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கோரிக்கை இது கோரிக்கை.
100 நாள் வாக்குறுதி, 100 நாள் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? 1000 நாட்கள் கடந்து போன, 1000 நாட்கள் கடந்த பின்பும் kumbakonam மாவட்டமாக்கும், kumbakonam மாவட்டமாக்கும் அறிவிப்பு என்னாச்சு?
போராட்டம் இது போராட்டம். kumbakonam மாவட்டமாக்க பொதுமக்களாகிய போராட்டம். கோரிக்கை இது கோரிக்கை.
ரெண்டு மைக் வச்சுட்டு நவராஜிங்க, நவராஜ், இந்த பக்கம் ஃபுல்லா இருக்கு. அப்படியே, அப்படியே நவராஜ். அவ்வளவுதான், ஃபுல்லா இருக்கு. அந்த பக்கம் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? ஓ, அங்க கம்ப்ளீட் ஆகலையா?
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே.
மாவட்டமாக்கு, மாவட்டமாக்கு, கும்பகோணத்தை மாவட்டமாக்கு, மாவட்டமாக்கு. கோவில் நகரம் கும்பகோணத்தை மாவட்டமாக்கு, மாவட்டமாக்கு. அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, மாவட்டமாக்கு, மாவட்டமாக்கு. கோவில் நகரம் கும்பகோணத்தை மாவட்டமாக்கு, மாவட்டமாக்கு. 1000 நாட்கள் ஓடியாச்சு, 1000 நாட்கள் போயாச்சு. ஸ்டாலின் அரசு ஆபத்து பேச்சு என்னாச்சு?
என்ன தடை, என்ன தடை? கும்பகோணம் மக்களின் கோபத்திற்கு
ஆளாக்காதே, ஆளாக்காதே.
ஆளாகாதே, ஆளாகாதே.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கும்பகோணம் மக்கள் கூடி நடத்தும்.
கும்பகோணம்
கும்பகோணம் மக்கள் பொறுமையினை,
கும்பகோணம் மக்கள் பொறுமையினை,
கும்பகோணம் மக்கள் பொறுமையினை,
கும்பகோணம் மக்கள் பொறுமையினை
சோதிக்காதே, சோதிக்காதே.
சோதிக்காதே, சோதிக்காதே. பெருமைகள் உண்டு.
குடந்தை மண்ணுக்கு உண்டு.
குடந்தை மண்ணுக்கு உண்டு.
மாவட்டமாக்க அனைத்து தகுதிகளும் கும்பகோணம் மண்ணுக்கு உண்டு.
மாக்க அனைத்து தகுதிகளும் கும்பகோணம் மண்ணுக்கு உண்டு.
வேளாண் பூமி கும்பகோணத்தை
வேளாண் பூமி கும்பகோணத்தை
மாவட்டமாக்கு பெருமக்கள்,
மாபெரும் அறிஞர் பெருமக்கள்
பிறந்த கும்பகோணத்தை
பிறந்த கும்பகோணத்தை
மாவட்டமாக்கு, மாவட்டமாக்கு.